மேனகா வீட்டுக்குள்ள போய் ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டா. என்னட்டி நினைச்ச என்ன பத்தி இந்த தெருக்காரவியெல்லாம்? என்னை எப்படி ஒதுக்கி வச்சிய கல்யாணத்துக்கு? எடி கமலா, கல்யாணத்துக்கு என்ன ஒரு வார்த்தை நீ கூப்பிட்டியாட்டி? தெருல இருக்கப்பட்ட எல்லார் பேச்சையும் கேட்டு என்ன ஒதுக்கி வச்சிய. இன்னைக்கு இந்த மேனகா கேட்கல நறுக்குன்னு நாலு கேள்வி, அதுக்கு நீ கறிக்கிட்டா பதில சொல்லு. உனக்கெல்லாம் என்னட்டி மரியாதை? அப்படிதான் மேனகா, நல்லா கேளு கமலாவை பார்த்து. அந்த கேடு கெட்ட கமலாவுக்கு என்னத்துக்கு மரியாதை? அப்படிதான். எனக்கு நீ யாரும் இல்லன்னாட்டி நினைச்சியா? மேனகா இருக்காட்டி எனக்குன்னு மேனகா. எனக்குன்னு கேட்கறதுக்கு ஆள் இல்லன்னாட்டி நினைச்சியா? இன்னைக்கு மேனகா அவளுக்காகவும் கேட்க வந்திருக்கா, எனக்காகவும் சேர்த்து தம்பி கேட்க வந்திருக்கா. பதில சொல்லிட்டி கமலா. இங்க பாருடி, மரியாதை கெட்டு வந்துக்க. ஆமா, மேனகாவுக்கு என் குரல்ல மாறி போய் கிடக்கு. ஒருவேளை கோபத்துல சத்தம் போடுறதுனால அப்படி கேட்கோ என்னவோ. மேனகா, நீ கமலாவை பார்த்து கேட்கப்பட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் எனக்கு மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி? சட்டுப்புட்டு நறுக்குன்னு நாலு வார்த்தையை கேட்டுப்பட்டு சீக்கிரமா வா மேனகா, உனக்கு நான் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் தாரேன். இந்த நேரமா பார்த்து தெருல ஒருத்தியாலையும் காணலையே. வாருங்களாம் டி, இப்ப எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கிடக்கிய. இப்ப வாருங்களா வெளியே. நான் நாதி எத்தவன்னு நினைச்சேலா? என்ன எல்லா விசேஷத்துக்கும் ஒதுக்கி ஒதுக்கி வச்சேல. இன்னைக்கு எனக்காகவும் அவளுக்காகவும் மேனகா கேள்வியை கேட்கல, அத பாக்கிறதுக்கு எல்லாரும் வாங்கட்டியலா. மத்த நேரமெல்லாம் தெருவுல இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சிட்டு கிடப்பாளுவோ. இன்னைக்கு என்ன தெருவுல ஒரு மனுஷாலையும் காணல. ஓஹோ, நம்ம மேனகா சவுண்ட கேட்டு எல்லாரும் பயந்து போய் வீட்டுக்குள்ள போயிட்டா ஓடி கிடக்கு. கிடங்கடி, வீட்டுக்குள்ளேயே கிடங்க. அங்கேயும் இங்கேயுமா தெரியவேல. இன்னைக்கு வீட்டுக்குள்ளேயே கிடங்க. துப்பு கட்டவளா, இனி என் வீட்டு நடையில காலடி எடுத்து வச்ச காலை முறிச்சு அடுப்புல வச்சு விடும், ஜாக்கிரதை. என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்க கண்ணை உருட்டி உருட்டி? ஆஹா, இது என்ன நடக்கு? நாம நினைச்சது ஒண்ணு, இங்க நடக்குது வேற ஒண்ணால இருக்கு. ஏக்கா, என்ன அடிச்சு போட்டியல்ல, இதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். என்னது அடிச்சு போட்டாளா? அட பாவி, அப்போ நான் மேனகால கமலாவை அடிச்சு போட்டான்னு நினைச்சேன். இப்ப அப்படியே மாறி போயில கிடக்கு. அடியை வாங்கிக்கிட்டு கண்ண கண்ண உருட்டிக்கிட்டு நிக்காளா. என்னடி, என்ன பதில் சொல்லணும் உனக்கு? வாயை திறந்தேன வாயிலே குத்தி போடாம. யாத்தாடி, கமலா பயங்கர கோபத்துல நிக்கா. இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. போக மாட்டேங்க, நான் இங்க இருந்து ஒரு அடி எடுத்து வச்சு கூட நான் போகவே மாட்டேன். ஊரு பூரா கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கிய, என்ன கூப்பிடலன்னு கேட்டதுக்கு நீங்க இன்னும் பதிலே சொல்லல. அதே மாதிரி பக்கத்து வீட்டு சொர்ண பாட்டி நீங்க கூப்பிடலையாமே. ஆத்தாடி, இவன் என் பேரையும் சொல்லிவிட்டா. என்னது சொர்ண பாட்டியாவா? ஆமா, நீங்க சொர்ண பாட்டியையும் கூப்பிடலையாமே, என்ன வருத்தப்பட்டாவ தெரியுமா? ஏடி மேனகா, நீ வாயை திறந்து ஒவ்வொரு வார்த்தையும் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே பயங்கரமா கோபம் வருதுடி. மரியாதை இங்க இருந்து கிளம்பு பாத்துக்க. அப்ப இந்த சொர்ண கிழவி தான் உன்கிட்ட போட்டு கொடுத்துருக்கா எல்லாத்தையும், அப்படிதானே? அது அது நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வரும்போது ரெண்டு பேரும், அதான் உங்க மகனும் மருமகளும் வண்டியில போனாவோ, அத பார்த்துட்டு வந்துதான் இந்த சொர்ண பாட்டிகிட்ட சந்தேகத்தை கேட்டேன். அடியாத்தி, அவ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து வந்ததுல இருந்து என்கிட்ட பாடு பேசுனது வரைக்கும் அப்படியே புட்டு புட்டு வைக்காத. என் டவுட்ட கிளியர் பண்ணுனதே சொர்ண பாட்டி தான். யாத்தாடி, இந்த பியாதில போவாள நம்பி நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் என்ன சொல்லணும்? கமலா முழிக்க முழிய பார்த்தா இன்னைக்கு என்ன பாட கட்டாம விட மாட்டா போலுக்க. யாத்தாடி, நம்மள எங்க மறைஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு நிக்க. பேசாம இந்த வீட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிடுவோம். இன்னைக்கு கமலா மட்டும் நம்மள பார்த்தா அவ்வளவுதான், செத்தோம். ஆத்தாடி ஆத்தா, இந்த மேனகா நம்மளை விட படுபயங்கரமான ஆளாலாம் இருக்கா. ஒரு அரை கமலா விட்ட உடனே எல்லாத்தையும் மொத்தமா கக்கி விட்டாளா. அம்மா, எனக்கு தான் நேரம் சரியில்லை கிறகம் சரியில்லைன்னு பார்த்தா இவ கிறகமும் என்னையில மட்டும் சுத்தி சுத்தி வருது. ஏடி, நான் உன்கிட்ட எத்தனை நேரம் சொல்லிட்டு இங்கிருந்து கிளம்புன்னு. என் மகனும் மருமகளும் இப்ப வருவாங்களாடி. கல்யாணம் முடிஞ்ச வீட்டுல வாசல்ல நின்னுகிட்டு என்ன வருத்தம் வந்து கிடக்கடி. இங்க பாரு மேனகா, மரியாதை நீ இங்க இருந்து கிளம்பு. நீ நேரா முதல்ல மரகதக்கா வீட்டுக்கு போ. நான் அங்க வந்து உன்கிட்ட எல்லா பதிலையும் சொல்றேன். இப்படி வாசல்ல நின்னுகிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்காத. அதான் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த கூறுகட்டவ பேசாம போக வேண்டியது. அடி வாங்கிட்டு நிக்க பாரு, ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டாளாம். நம்மளையும் சேர்ந்துலாம் மாட்டி விட்டுட்டா. கமலா கண்ணுல இனி ஒரு வாரத்துக்கு பற்ற கூடாது. போடி, இங்க இருந்து போ. இக்க தள்ளாதியக்கா. கூறு கட்டவா கூறு கட்டவா, எத்தனை நேரம் சொல்லியும் காதுல விட மாட்டேங்க பாரா. இப்படி கல்யாணம் முடிஞ்ச வீட்டு வாசல்ல நின்றுகிட்டு இப்படி என் மானத்தை போட்டு வாங்கிட்டு கிடக்காளே. பாக்கப்பட்ட எல்லாரும் என்ன பத்தி என்ன நினைப்பாவோ? என்னமோ நான் இவளை அடிச்சு கொல்லுதேன்னு நினைப்பாவோ எல்லாரும் என்ன பார்த்து. எக்கா எக்கா, அப்பாடா எப்படியோ போயிட்டாமா. எடி எடி, திரும்ப உங்க என்னத்துக்கு வர போடி. எம்மா, சொன்னாலும் சொல்லாட்டாலும் மேனகா லேசுப்பட்ட ஆள் இல்ல. chinna ponnu, இப்படியே பாடு பேசிக்கிட்டே நேரத்தை கடத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, அப்புறம் சாயங்காலம் ஆயிரும். மத்தியானம் சாப்பாட்டையே மறந்து போயிருவோம் உங்களுக்கு.
அதுக்கு என்னக்கா, சாயங்காலம் கமலாக்கா வீட்டுல போய் காப்பியை குடிப்போம். அவங்களுக்கு சாப்பாடு செலவு மிச்சம் தானே.
அது எப்படி chinna ponnu, கடையில ஆர்டர்லாம் பண்ணிருக்கு, எப்படியும் கரெக்டா சாப்பாடு 12 மணி இல்லைன்னா 12:30 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு டான்னு வந்துருமே.
ஏக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஆர்டர் தானே பண்ணியிருக்கு, வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டா போச்சு.
chinna ponnu, உனக்கு எப்பவுமே நான் எது பேசினாலும் உனக்கு காமெடி தான்.
ஏக்கா காமெடிக்கு சொல்லலக்கா, உண்மையை தான் சொல்லுதேன். எங்க வீட்டுல நேத்து உள்ள பழைய கஞ்சிலாம் கிடக்குக்கா. அப்புறம் கல்யாண வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த நார்த்தங்கை பச்சடி, அப்புறம் உள்ளி பச்சடி எல்லாம் இருக்கு. அதை வச்சு நானே எங்க மாமியாரும் கஞ்சி குடிச்சு விடுவோங்க்கா.
chinna ponnu, நீ எப்படியும் சமாளிச்சிருவ பத்தியா?
ஆமாக்கா, வீட்டுல இருக்கப்பட்டதை வச்சு நம்ம எப்படியாவது சாப்பிட்டு சமாளிச்சுக்கிடணும். சும்மா அதுக்குன்னு எந்த நேரமும் யார் வீட்டுல என்ன விசேஷம் வைப்பாவோ சாப்பாடு போடுவோம்னு காத்துக்கிட்டு இருக்க கூடாதுலக்கா.
விட்ட மொத பந்தியில மொத ஆளா உட்கார்ந்து சாப்பிடப்பட்டவா அவ என்ன பத்தில கிண்டல் அடிக்கா? அவ என்ன கிண்டல் அடிச்சா நமக்கு என்ன? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். என்ன chinna ponnu, பேத்திய போய் பாத்துட்டு இருந்தீங்களா? பேத்தியும் பேரனும் எப்படி இருக்காவோ? நல்லா இருக்காவளா?
ஏன் பார்வதி பாட்டியோ, பக்கத்துல தானே செல்வியக்கா இருக்காவோ, செல்வியக்கா கிட்ட கேட்க வேண்டியதுதானே?
ஏன் மாவகிட்ட நான் கேட்க மாட்டா, இருந்தாலும் நீங்க எல்லாரும் முக்கியமான ஆட்கள்ல, அதான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாட்டியோ, கொண்டு போனா முறுக்கு பழத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்தாச்சு. உங்க பேரனும் பேத்தியும் நல்லா இருக்காவோ, ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு கோயிலுக்கு போயிருக்காவோ.
அப்படியா மக்கா, ரெண்டு பேரும் கோயிலுக்கா போயிருக்காவோ? ஆமாமா, நாங்க போன நேரமா பார்த்தா அவ ரெண்டு பேரும் கோயிலுக்கு கிளம்பி நிக்காவோ. அந்தால 2-3 வார்த்தை மட்டும் பேசிட்டு அவ ரெண்டு பேரும் அனுப்பி வச்சுட்டோம். அந்தால மைனிட்ட முறுக்கு பழத்தை எல்லாம் கொடுத்துட்டு சரி நாங்க மத்தியானம் போல வார மைனின்னு சொல்லிட்டு நாங்க பாட்டுக்கு வந்துட்டோம்மா.
ஏ பார்வதி பாட்டியோ, அது மட்டுமா, பேரனும் பேத்தியும் அப்படியே ஒரே மாதிரி கலர்ல எல்லாம் ட்ரெஸ் உடுத்திட்டு போனாவோ.
மங்களகரமா மஞ்சள்ல இருந்து ஆரம்பிப்போம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ரெண்டு பேரும் மஞ்சள் கலர்ல Dress உடுத்திட்டு போயிருக்காவோ. ஏ என்ன சொல்றது கீதா, ரெண்டு பேரும் ஒரே கலர்ல Dress உடுத்திட்டு போறாங்களா? ஆமா பொண்ணு தாய் பாட்டியே, கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த சுபாஷ் வரப்பட்ட பொண்டாட்டி அதான் மலருக்குன்னு புது Dress எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க பாத்துருங்க. இப்ப காலையில கோயிலுக்கு போகும்போது ரெண்டு பேரும் ஒண்ணு போல உடுத்திட்டு போறாவோ. பிள்ளைகளும் எங்க இருந்தாலும் நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஏன் chinna ponnu, நம்ம எல்லாரும் இப்படி சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கோமே, உன் மவை முழிச்சிட மாட்டானா?
ஏக்கா, அதெல்லாம் என் மவன் என்ன மாதிரி நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தூங்குனான்னு வச்சுக்கிடுங்க, பக்கத்துல வெடியே வச்சா கூட அவன் முழிக்க மாட்டான்.
ஏக்கா, நீங்க இந்த கேள்வியை சின்ன பொண்ணுகிட்ட கேட்டிருக்க கூடாது. அவங்க மாமியாரு நம்ம பரிமளா பாட்டிகிட்ட கேட்டிருக்கணும். ஏன் கீதா, தாய் கிட்ட கேட்கறது தானே முறை. தாய் கிட்ட கேட்க வேண்டியது முறைதான்க்கா. ஆனா chinna ponnu எந்த நேரம் பார்த்தாலும் எங்க கூட உட்காந்து பாட்டுல பேசிட்டு இருப்பா. பிள்ளைய பாக்கிறது பூரா அவ மாமியாராச்சே.
கீதாக்கா, நான் உங்களை கிண்டல் பண்ண மாதிரி நீங்களும் என்ன கிண்டல் பண்ணுதீங்களோ?
ஆமா chinna ponnu, உன்னால கிண்டல் தான் பண்ணுதேன்.
அதான் நான் பார்த்தேன்.
என்ன எல்லாரும் இங்கதான் இருக்கேளா?
ஆமாக்கா, கொஞ்ச நேரம் மாப்பிள்ளை வீட்டுல உட்காந்தாச்சு. சரி பொண்ணு வீட்டுல வந்து கொஞ்ச நேரம் உட்காருவோமேனு தான் வந்து உட்காந்துருக்கோம்.
ஏங்க வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கியே, உட்காருங்க. ஏம்மா இப்பதானே வந்தேன், உட்காருதே. செல்வி, பிள்ளைய பார்த்துட்டு முறுக்கு பழம் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியலா? ஆமாக்கா கொடுத்துட்டு வந்துட்டோம். நீங்க தான் வரல நேராயிட்டுன்னு சொல்லிட்டேல. ஆமா செல்வி, என் தங்கச்சி அவசரமா ஊருக்கு கிளம்புனா பத்தியா, அதான் அவளை பஸ் ஏத்தி விட்டுட்டு வரலாம்னு தான் அப்படி சொன்ன பாத்துக்க. மரியாதை திரும்பி பார்க்காம போயிரு பாத்துக்க. உங்க பேச்சையெல்லாம் என்னால கேட்க முடியாதுக்கா. நான் என் உரிமையை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா உரிமை, பெரிய பொல்லாத உரிமை. கமலாக்கா, உங்களை அக்கா அக்கான்னு எவ்வளவு பாசமா கூப்பிட்டிருப்பேன். நீங்க என்ன இப்ப மதிக்கவே இல்லக்கா. என்னது மதிக்கலையா? இவ்வளவு நேரமா நீ பேசுனதையெல்லாம் கேட்டு உன்னை தூக்கி போட்டு மிதிக்கலடி. இந்த கேடு கெட்டவள மதிக்கணுமாம்ல, மதிக்கணும். உங்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு எங்களுக்கு ஒரு மடக்கு தண்ணி தந்தியாட்டி என்னமா உரிமை கிரிமைன்லாம் சொல்லிட்டு கிடக்க? புது பொண்ணும் புது மாப்பிள்ளையும். ஐயோ, என் மவனும் என் மருமகளும் இந்த பக்கமெல்லாம் வாராவோ. இந்த கேடு கெட்டவ வண்டி நிறுத்தல அப்படி இப்படின்னு பேசி சண்டை இழுப்பா. எடி, என் மவனும் மருமகளும் வண்டியில வாராவோ, நீ வாயை திறந்தேன்னு வச்சுக்கியா? இல்லக்கா, நான் வாயை திறந்து என் மனசுல உள்ள கேள்வியெல்லாம் கேட்கதான் போறேன். திமிரு பிடிச்சவள. எங்க அங்க நிக்குது நம்ம சின்ன பொண்ணக்காவோட நாத்தனார் தானே?
ஆமா மலரு, மேனகாக்கா நிக்காங்க.
சுபா, வாய மூடிட்டு திமிரு பிடிச்சவள.
என்னம்மா இப்படி தெருவுல நின்னு பாடி பேசிட்டு நிக்கீங்க?
சுபாஷ், வாய மூடுடி. அது ஒண்ணு இல்ல மக்கா, நம்ம பரிமளா பாட்டி எல்லாரும் பாரதி பாட்டி வீட்ல இருக்காவல, அதனால வீடு பூட்டி கிடக்கா. அதான் சாவி எங்க அம்மா உங்ககிட்ட தந்துட்டு போனாவளாக்கான்னு வந்து கேட்க வந்தா பத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. நீ கோயில் போயிட்டு இல்லாமக்கா வர, இப்படி பாதி வழியில நிக்க கூடாது, நீ நேரா வீட்டுக்கு போமக்கா.
எக்கா வீட்டுக்கு?
ஆமா சுபாஷ், அவ அம்மா வீட்டுக்கு தான் போப் போறா. நீ முதல்ல கிளம்பு மக்கா.
ஆ சரிம்மா.
என்ன டீ இப்படி பார்வை பார்த்து நடக்க? என் மவனையும் மருமகனையும் பார்த்து கண் திருஷ்டி போடுதியோ? ஆமா, ஊர் உலகத்துல வேற மனுஷால் மனுஷிகளே இல்ல இல்ல, இவன் மவனுக்கும் மருமகனுக்கும் மட்டும்தான் கல்யாணம் ஆயிருக்கு. அவ மட்டும்தான் ஜோடியா போறாவளா, நான் அவங்கள பார்த்து கண் திருஷ்டி போடுதானா. நல்ல கதையா இருக்குக்கா. என் வீட்டு பால் கைப்புக்கு அவனும் தானே வந்தான், என்ன ஒரு வார்த்தை கூப்பிடலையேன்னு அவனை பார்த்து நறுக்குன்னு நாலு வார்த்தையை கேட்கலாம்னு பார்த்தா என் வாயை மூடிட்டியல நீங்க. திரும்ப திரும்ப என் கண்ணத்திலேயே அடிக்கலக்கா. நீ ஒரு மனுஷியாடி? நீ எல்லாம் எந்த உலகத்துல இருந்து வந்தேனே தெரியலடி. ஐயோ, கமலாக்கா மேனகாக்காவை போட்டு அடி வெளுத்து எடுக்காவல. இனிமேல் என் வீட்டு பக்கம் வருவியாடி? ஏக்கா ஏக்கா மிதிக்காதியக்கா. நீ தானே கேட்ட யாருமே என்ன மதிக்கலன்னு, அதான் உன்னை போட்டு மிதிக்க மாட்டி. கமலாக்கா அவசியம் இல்லாம கோவப்படவே மாட்டாவோ. என்ன சின்ன பொண்ணுன்னு நினைச்சியோ? அவகிட்ட காட்டப்பட்ட வேலையெல்லாம் என்கிட்ட காட்டுனேன்னு வச்சியடி, துவால உரிச்சு போடாம பாத்துக்க. நானும் மெதுவா சொல்லிக்கிட்டு இருக்கேன், மரகதக்கா வீட்டுக்கு போட்டி நீ என் வீட்டு முன்னாடி நின்னு சத்தம் போடாதன்னு. இவ என்னடானா பெரிய இவ கணக்கெல்லாம் சத்தம் போட்டு கிடக்கா. இதுல இவ என் மவன்கிட்ட வேற நறுக்குன்னு நாலு வார்த்தை கேப்பாளாம்ல. கல்யாணத்துக்கு கூப்பிடாததுக்கு இந்த வருத்து வாரியே, உன்னை நான் கல்யாணத்துக்கு கூப்பிட்டிருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், என் வீடே சீரழிஞ்சிருக்கும் டி. பரிமளா பாட்டி, பரிமளா பாட்டி. தங்கராணி எப்ப கிளம்பிட்டாளா? ஆமா செல்வி கிளம்பிட்டா. ஏ கல்யாணத்துக்கு இருந்தவங்க மறுவீடுக்கு இருந்து சாப்பிட்டுட்டு போலாம்ல. நீ வேற செல்வி, அவளை கல்யாணத்துக்கு இங்க இருத்தி வச்சதே பெரிய விஷயம், இதுல மறுவீடு வரைக்கும் இருன்னு சொன்னா அவ்வளவுதான். chinna ponnu, நம்ம கமலா வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டு வந்தால எல்லாத்தையும் போட்டு போட்டு நம்ம பாட்டு வீட்டுக்கு போயிடக்கூடாது என்ன? ஏக்கா மீதி கிடக்கப்பட்ட சாப்பாடு கூட்டு குழம்பு எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு தாங்க போவோம், சும்மா அப்படியெல்லாம் போட்டு போட்டு போக மாட்டாங்க. கீதா, நான் சாப்பாடு எடுக்கிறத பத்தி சொல்லல. ஏக்கா சாப்பாட்டை வேஸ்ட் பண்ண கூடாதுலக்கா. கமலாக்கா எவ்வளவு செலவு பண்ணி சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருப்பாவோ. ஏ நீ சொன்னது எல்லாம் கரெக்ட் தான், சாப்பாடெல்லாம் வேஸ்ட் பண்ண கூடாதுதான். ஆனா நான் சொன்னது அது இல்ல, சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்கு போயிடக்கூடாது. சாப்பாடு வந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி பொறுக்கி வச்சுட்டு வரணும்னு சொல்ல வந்தம்மா.
ஏக்கா நானே அதை தாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டியா?
அப்படியே chinna ponnu.
ஏக்கா நான் இப்பமே சொல்லிட்டேன், கேட்டுக்கிடுங்க. பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கமத்ததுக்கு இன்சார்ஜ் நம்ம கீதாக்கா தான்.
chinna ponnu என்ன சொல்லுதா? நான் இன்சார்ஜா?
ஆமா, சாப்பாடு பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி தொடச்சி வைக்கணும்லக்கா. அதுல எக்ஸ்பர்ட்டே நீங்க தானே. பாத்திரத்துல கிடக்கப்பட்ட மிச்சம் மீதி குழம்பு கூட்டம் எல்லாத்தையும் வடிச்சு எடுத்துருவீல்லக்கா.
சும்மா இரு chinna ponnu, சபையில வச்சு என்ன கிண்டல் பண்ணதே தான் உன் வேலை.
என்னது சபையா?
டிங்கு டிங்கு, இடம் மாறி வந்துட்டியா? இன்னைக்கு கமலாக்கா வீட்ல தான் வடை பாயசத்தோட சாப்பாடு. கீதாக்கா, கமலாக்கா வீட்ல தான் சாப்பாடுன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்புறம் என்ன, நாங்க எல்லாரும் உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கோம்ல, நீயும் கூட உட்கார்ந்து பாடு பேசலாம்னு வந்தியா? பரிமளா பாட்டி, கொஞ்சம் என் கூட வாங்கலாம். டிங்கு, நான் நேத்துக்கு எங்க வீட்ல உனக்கு பப்படம் பொரிச்சு தந்தேன், நீ பாட்டுக்கு திங்காம போயிட்ட பத்தியா? உன் மேல எனக்கு கோபம். அது நேத்துக்கு கல்யாண வீட்லயே நிறைய சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிட்டே பாட்டி, அதனாலதான் நான் பப்படத்தை திங்கல. கேட்ட கேள்விக்கெல்லாம் டான் டான்னு சூப்பரா பதில் சொல்லுத டிங்கு. பாட்டி வாங்கன்னு சொல்லுவோம்ல. ஏ, என்ன விஷயம், யாது விஷயம்? நீங்க வாங்க பாட்டி, நான் சொல்லுவேன். ஏ பரிமளா பாட்டியோ, டிங்கு எவ்வளவு பாசமா உங்களை கூப்பிடுது, என்னன்னு தான் கேட்டுட்டு வாங்கலாம். டிங்கு தினமும் எங்க வீட்டு ஜன்னல் கிட்ட வந்து நிக்கும். நான் 2-3 பிஸ்கட் எடுத்து போடுவோம் பாத்துக்க, அந்த ஞாபகத்துக்கு வந்திருக்கோம் என்னவோ. ஏ டிங்கு, எங்க போற? நீங்க வாங்க பாட்டியோ. chinna ponnu, டிங்க பாத்தியா? உங்க மாமியார மட்டும் கூட்டிட்டு போகுது.
ஏக்கா, அதான் எங்க அத்தை சொன்னாவல்ல, காலையில டிங்குக்கு பிஸ்கட்டை போடுவாவோ, அந்த ஞாபகத்துக்கு கூட்டிட்டு போகுதோ என்னவோ.
chinna ponnu, டிங்கு பேசுறத பார்த்தா சரி இல்ல. வா, நம்மளும் என்னன்னு போய் பாப்போம்.
அப்படியாக்கா சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, நம்ம இங்க உட்காந்து சும்மா பாடுதானே பேசிக்கிட்டு இருக்க போறோம். வா, அப்படி நம்ம காத்தாட கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோம்.
ஆ சரிக்கா.
என்ன chinna ponnu, ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டியா? உட்காருங்களா. ஏக்கா, நம்ம எல்லாரும் ஒண்ணு போல இங்க உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருந்தா நல்லா வக்கா இருக்கு. மணி வேற ஆகுது இல்ல, நம்ம கமலாக்கா வீட்டுக்கு கடையில இருந்து சாப்பாடு வேற வண்டியில வரும். எல்லாத்தையும் எடுத்து வைக்க வேண்டாமாக்கா? கமலாக்கா வீட்டுக்கார அந்த அண்ணன் வேற வயலுக்கு போயிட்டாரான் தண்ணி பாய்ச்சதுக்கு. கமலாக்கா ஒத்தையில எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்களாக்கா. நீங்க தானே சொன்னீங்க கமலாக்காவுக்கு நல்ல உதவி எல்லாம் பண்ணணும்னு. நீங்க இப்ப தானக்கா வந்தியே, நீங்க ஒரு அரை மணி நேரம் இருந்து பாடு பேசிட்டு வாங்க. நானும் சின்ன பொண்ணு எல்லா வேலையும் பாத்துக்கிட்டேன். என்ன? சரி கீதா, சாப்பாடு பாத்திரம் எத்தனை கொண்டு வந்திருக்காங்கன்னு எண்ணி வச்சுக்க என்ன. அப்புறம் கடைக்காரன் நான் 10 கொடுத்தேன் 15 கொடுத்தேன்னு ஏமாத்துவான். சரிக்கா, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிட்டோம். நீங்க இப்பதானே வந்திய, கூட ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து நல்லா பாடு பேசிட்டு வாங்க. மெதுவா சாப்பிடுறதுக்கு வந்தா போதும்க்கா. சரி கீதா, நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, நான் இன்னொரு 5 நிமிஷத்துல வந்துருந்தேன். என்ன?
ஏக்கா பொறுமையாவே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல.
சரி chinna ponnu. ஏக்கா, நீங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன உதவியா இருக்கிய. ஆனா எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு 5-6 வீடு இருக்கம்மா. ஒவ்வொரு வீட்லயும் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு கூட வெளியவே தெரியாதுக்கா. <laughs> நீ சொல்லுத மாதிரிலாம் சில இடத்துல இருக்கு செல்வி. ஆனா எங்க தெருவுல எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் நாங்க எல்லாரும் தான் முன்னாடி நிப்போம் பாத்துக்க. ஏக்கா, உங்க மூத்த மவளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கு மாப்பிள்ளை எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன்னு கேள்விப்பட்டேன்க்கா, அப்படியா? <laughs> அட நீ வேற செல்வி, நீ இப்ப கேட்ட கேள்வியை என் மவ முன்னாடி வச்சு மட்டும் கேட்டுப்படாத. ஏன்க்கா? அவ படிக்காம இன்னும் ஏதோ காலேஜ் 2-3 வருஷம் படிக்கணுமா, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம். இப்ப எல்லாம் கல்யாண பேச்சே எடுக்காதீங்கன்னு முடிவாவே சொல்லிவிட்டா பாத்துக்க. இப்படி சொன்னா எப்படி மரகதா? பொண்ணு தாய்க்கா கொள்ளு பேத்தியா கொள்ளு பேரனா பாக்கணும்னு ஆசை இருக்காதா? என்ன பொண்ணு தாயி, நான் சொன்னது சரிதானே? ஏம்மா நீ சொன்னது சரிதான். ஆனா என் பேத்தி படிப்பேன் படிப்பேன் தான் ஒத்த கால நின்னுட்டு இருக்கா. ஏத்தி பிள்ளைகளும் அப்படிதான் சொல்லும். நம்ம தானே ஒரு நல்ல மாப்பிள்ளை தரமா குடும்பமா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏக்கா நியாயத்தை கேட்டா ஏன்க்கா அடிக்கிய? எடி வாய் பேசாத பத்துக்க, எனக்கு அவ்வளவு கோவம் வருது உன் மேல. நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி? எத்தனை நேரம் சொன்னேன் அங்கிருந்து போ போன்னு, கேட்டியாட்டி? நீ எனக்கு மைனியா சம்மந்தியாட்டி? ரொம்ப திமிர்ல பேசிக்கிட்டு இருக்க. ஏக்கா மைனியா சம்மந்தியான்னு கேக்கல. மைனி சம்மந்தியா இருந்தா சண்டை போடுவாவோ. ஆனா நான் உங்களை பார்த்து அக்கான்னு எவ்வளவு பாசமா கூப்பிடுதக்கா, அந்த உரிமையில தான் வந்து கேட்டேன். வாய மூடிடி. அக்கா வாம்ல அக்கா, நீ இனிமேல் என்ன பார்த்து அக்கான்னு கூப்பிட்ட உன் வாயை உடைச்சிருவோம் பாத்துக்க. சரி, அப்ப நீங்க ஆசைப்பட்டபடியே உங்களை கூப்பிடுயே. ஏ கமலா. என்னது கமலாவா? பார்வதி பாட்டியா, அங்க பாருங்க. ஆத்தாடி, இவ எதுக்கு இங்க வந்தா? இங்க பாருடி, இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இனி என் வீட்டு பக்கம் நீ காலடி எடுத்து வச்ச என்னடி மரியாதை இல்லாம கமலான்னு கூப்பிடுறடக்கா? பார்வதி பாட்டியோ, என்ன கமலா பாத்துக்கிட்டு இருக்க? அவ கமலா கமலான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா, மரியாதை இல்லாம மூஞ்ச உடைக்கிறதுக்கு இல்ல. பார்வதி பாட்டியோ, உங்ககிட்ட சொல்லதுக்கு என்ன? இதுதான் நடந்துச்சு பார்வதி பாட்டியோ. கமலா, நீ இந்த பக்கம் வா. எம்மா, நீயே ஒரு நியாயத்தை சொல்லுமா, நான் கேட்டதெல்லாம் தப்பா? அப்படிதான் அப்படிதான், கைய பிடிச்சி என்ன தூக்கி விடுமா மெதுவா. எம்மா எம்மா, என்னம்மா இது? கைய பிடிச்சி மெதுவா தூக்கி விடுன்னு சொன்ன நீ பாட்டுக்கு தலைகீழா கெட்டி தொங்க விட்டுட்ட. என்ன பாட்டி அதெல்லாம்? மேனகாவை இப்படி கெட்டி தொங்க விட்டுட்டியே மரத்துல. பின்ன இவகிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிட்டு நேரத்தை கடத்திக்கிட்டு இருக்க சொல்லுதியா? இவகிட்ட எல்லாம் பேசவே கூடாது, செயல்ல தான் காட்டணும். எம்மா எம்மா, எடி வாய திறந்த உன்னை இந்த ஊர் பக்கமே காலடி எடுத்து வைக்கப்படாதுன்னு சொன்னேன். உன்னை எவட்டி இந்த பக்கம் கூப்பிட்டா? உன்ன வந்துட்டா அப்படியே. எம்மா, உன் மருமக பேச்ச கேட்டு நீ ஆடாதா சொல்லிவிட்டே. ஆமா கேப்பம் டி, என் மருமக பேச்ச மட்டும் தான் நான் கேப்பேன். உன்கிட்ட எல்லாம் எனக்கு என்னடி பேச வேண்டி கிடக்கு? திமிரு பிடிச்சவள எப்படிதான் மூக்கு வேத்து போய் வருவியே தெரியலம்மா. வீட்டுல வயசான அம்மா இருக்காளா, ஏதாவது உடம்பு உடம்பு சரியில்லையா, நல்லா இருக்காளா, கை கால் வலிலாம் சொன்னாளா, அதையாவது ஒரு போன் பண்ணி கேப்போம்னு உனக்கு கொஞ்சமாவது நினைப்பு இருந்தாடி? கமலா மாமன் கல்யாணத்துக்கு உன்னை கூப்பிடலன்னு பெரிய இவ கணக்கு வந்து பேசிக்கிட்டு நிக்கிய, நீ எல்லாம் ஒரு பொம்பளையாட்டி? உன்னை எல்லா விசேஷத்துக்கும் வந்து கூப்பிடுறேன்னு என்ன எழுதியா வச்சிருக்கு? பேத்துறோமத்துக்கா முகரக்கட்டைய. இங்க பாரு கமலா, இவ இங்கனையே இப்படியே தொங்கிட்டே கிடக்கட்டு. ஏ பாட்டியா, மேனகா, அதான் சொல்லுதம்ல, அவ இங்கனையே கிடக்கட்டு. நீ வீட்டுக்கு போ, மவனும் மருமவனும் கோயில்ல இருந்து வந்திருப்பாவ, ஒரு காப்பி தண்ணி ஏதாவது போட்டு எடுத்து கொடு போ. சரி பாட்டியா. பிங்கி, யாரும் இவள கீழே இறக்கி விட்டுறப்படாது, என்ன நீதான் பாத்துக்கிடணும். சரி பாட்டியா. ஏக்கா, நான் தான் உங்க வீட்ல இருந்து நீங்க கிளம்பும் போது கால் தட்டி விட்டுச்சுல, அப்பமே சொன்னோம்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்கக்கான்னு. இப்போ பாருங்க உங்க நிலைமைய. ஆனாலும் உங்களுக்கு திமிரு கொஞ்சம் கூட தான்க்கா. பிங்கி, நீயுமா இப்படி பேசுவ? சரி, நீங்க இங்கனே இப்படியே தொங்கிக்கிட்டே கிடங்க. எனக்கு இன்னைக்கு மத்தியானம் வடை பாயாசத்தோட சாப்பாடு கமலாக்கா வீட்ல ரெடியா இருக்கு, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். பிங்கு, யாராவது யாரையாவது கூட்டிட்டு வந்து என்ன காப்பாத்து, கீழே இறக்கி விடு டிங்கு. நீ மட்டும் நல்ல ருசியா வடை பாயசத்தோட சாப்பிட போற, நானும் சாப்பிடணும்ல. அதுக்கு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாம சும்மா அமைதியா இருந்திருக்கணும். நீங்க சொன்னதையெல்லாம் என்னால கேட்க முடியாது. பரிமளா பாட்டி சொன்னதை நான் கேட்பேன். உங்களெல்லாம் கீழே இறக்கி விடவே மாட்டேன். Tata bye by. எனக்கு பிடிச்ச பப்படம் எல்லாம் வச்சிருப்பாவ, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். வரட்டா? ஆத்தாடி, நல்ல வேளை நம்ம பரிமளம் கண்ணுல மாட்டல. இல்லன்னா நம்மளையும் இப்படி கெட்டி தொங்க விட்டுருந்துருப்பா. எம்மா சொர்ண பாட்டியா, ஏன் சொர்ண பாட்டியா, பாட்டியாவது பூட்டியாவது, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லம்மா. பாட்டியா, ஏ பாட்டியா, உங்களுக்கு சேர்த்து தானே நியாயத்தை கேட்டேன். ஏ பாட்டியா.